என் வாதக்கால் நொண்டி வலது கை சட்டானியா எங்க மானாகுடி நொண்டியா நொண்டி கருப்பன யாரு கம்பையில வந்து சேருறியா?
சேர்றதுக்கு தானே வந்திருக்கு.
சொல்லுப்பா, யாருப்பா? மண்டறிய
மண்டறிய மலையறிய அழகாமல் அறிய அத்தான் ஆட்சி அறிய முக்காலும் சத்தியமா.
மலையறிய அழகாமலை ஏறிய ஆத்தா நாச்சி எறிய முக்காலும் சத்தியமா? யாருப்பா
நொண்டி கருப்புடா.
அப்படி சொல்ற? சூப்பரா. உன் அடையாளம் என்னப்பா? உன்னுடைய அடையாளம் என்ன? என்ன வச்சிருப்ப? என்ன வச்சிருப்ப? நிமிந்து பார்த்து மண்டி ஓட்டு சொல்லு. சோப் போட்டுக்கிட்டு இருக்கியா காலை? நொண்டிச்சாமி வந்துட்டேன். உன் அடையாளம் என்ன? உன்னை கம்பெனியில சேர்த்துக்கிறோம். என்ன வச்சிருப்ப ஆயுதம்? அடையாளத்தை சொல்லுப்பா. உன் கச்ச நிற என்ன? நீ ஆயுதம் என்ன கொண்டு போவ? நொண்டிச்சாமி வாரம். ஒரு கையில அருவா சொல்லிட்டேன், இன்னொரு கையில எதை வச்சு மாடு மேய்ச்ச சொல்லுப்பா. அந்த மலையாளம் சீமையில நகத்தை கடிக்குமா சாமி? நொண்டிச்சாமியா இருந்தா இன்னொரு கையில என்ன வச்சிருப்ப? என்ன வச்சிருப்ப?
பெரம்புப்பா.
உனக்கு பிரம்பு கிடையாது, ஆண்டிக்கு தான் பிரம்பு. ஐயனுக்கு பிரம்பு, ஆண்டிக்கு பிரம்பு. கருப்பனுக்கு என்ன? நொண்டி கருப்பன், நீ நொண்டிச்சாமி இல்ல, முன்னோடி இல்ல.
புடி பெருசு புடி
முன்னாடி என்ன வச்சிருப்ப?
அட்டை புடி.
என்ன கம்பா? என்ன கம்பு? கருங்காலி கம்பெடுத்து கருங்காலி கம்பெடுத்து
கருங்காலி கம்புப்பா.
ஆ, கருங்காலி கம்பு. உன் கச்ச நேரம் என்னப்பா?
கச்ச நிறம் என்ன?
அடி புடி புடி. ஏ கையை ஆடுதுனே, கையை ஆடுதுனே.
கச்ச நிறத்தை சொல்லு. வெள்ளையா சிகப்பா கருப்பா என்ன நிறம் சொல்லு.
சிவப்புதாப்பா.
சிகப்பு கிடையாது உனக்கு.
மண்டே வீடியோ போகிறோம். எப்படா வந்த?
பேர்ல கருப்பு, அப்புறம் சிகப்பா நீ குட்டி கருப்பட்டா.
கருப்பு கச்சப்பா.
சரி, நீ சாப்பிட்ற பல்ல என்னப்பா முக்கியமானது? நீ சாப்பிட்றத சொல்லு. நொண்டிச்சாமி என்ன சாப்பிட்ற?
பச்சை சாராயம்.
சபாஸ்ரா பட்டா சாராயா உனக்கு சூட்டியா என்ன?
ஈரடுப்பா.
என்ன ஈரல்?
கல்லீரலுப்பா.
அதே என்ன ஆடா மாடா கோழியா எங்களுக்கு அதை சொல்லணும்ல.
கோழிதாப்பா எனக்கு.
அது கோழின்னு தான் சொல்றது. உனக்கு கோழியா விட்டு நேற்றுக்கறி விடுவாங்க. நொண்டிச்சாமிக்கு கோழியா வேண்டி விடுவாங்க. சொல்லுப்பா என்ன ஈரல்?
முன்னாடி
கோழியிலேயே ஆண் இருக்குல்ல, ஆணை சொல்லாம பெண்ணை சொல்ற. கோழியில ஆணு ஆணை சொல்லாம பெண்ணை சொல்ற. போடு மாமா. சாராய பந்தச்சி எங்க நொண்டிச்சாமி சொல்லுப்பா சொல்லுப்பா, ஏய் சொல்லு, என்ன சூட்டா கோழியா உனக்கு?
சாவப்பா.
அப்படி சொல்ற, அப்படி சொல்ற. பாவையரை சூட்டா. நீ நொண்டிச்சாமி வந்து அருமையா சொன்ன. மச்ச எடுப்பியா? மச்ச எடுப்பியா?
எடுக்கிறேன்.
சரி, போல ஓடுங்க.
முன்னாடி
ஏய் மச்சு ஓட்டு
பாத்தாடு பாத்தாடு.
இப்படியெல்லாம் அடிச்சு ஜெயிச்சு முடியாக்கு, ஜெயிச்சு முடியாக்கு. நீ எதை வச்சிருக்கிற?
எடுப்பா, கையில் எடுத்து கொடு.
கொண்டா இந்தா. அதெல்லாம் இல்லை, அடிச்சு எடுக்கக்கூடாது.
முழிச்சு பார்த்தெடுக்கணும்டா நொண்டி,
அடித்தா தோற்று போயிடுவ. நீ நீ நினைக்கிற நீ நான் தான் ஆடுறது பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிட்டு சாமி ஆடுறதா? மனசுல நோந்து நல்லா வந்துச்சு சாமி, நல்லா சொன்னேன்.
நொண்டி முழிச்சு பார்த்தெடுக்கணும்.
முத்தெடுக்கும் போது அவசரப்படாமல் எடுக்கணும். இன்னும் அவசரப்படக்கூடாது. என்னை வளர்த்த தக்கமே ஆண்டு வந்து நொண்டிச்சாமி இந்த புள்ள ஊட்டியெல்லாம் காக்கணும். இந்த கண்டில் வர்றது சச்சுவாக இருந்தால் மத்திய எடுத்து காக்கணும். போடு குழவை.
கொலையை போடுங்க.
குத்துப்பட்ட சவ போல தலைய கீழே ஓடுது.
அம்மே
எங்க நொண்டிச்சாமி வீரமான தெய்வமுடா, அவ வீரண்டா.
முடிச்சு பாரு, ரத்தம் முடிச்சு பாரு.
மச்ச எடுத்த மகுமாரி தாண்டா.
ஏய்
யாருப்பா?
சொல்லு.
இருத்தா யாருப்பா?
இருத்தா
நொண்டிதாப்பா,
எடுத்துட்டியா?
எடுத்துட்டியா?
எடுத்துட்டேப்பா.
நெசமாவா?
நெசமாதாப்பா.
ம், எடுத்துரு.
பூசாரி
பட்டிக்கும்
பட்டிக்கும் தொட்டிக்கும் நாட்டுக்கும் கோட்டுக்கும் விளைக்க போற பிள்ளைகளுக்கும்
தொட்டிக்கும் நாட்டுக்கும் கோட்டுக்கும் விளைக்க போற பிள்ளைகளுக்கு நீ எல்லாம் பெரிய மனுஷியாக்கு. தலைமாடு காக்க முக்காலும் சத்தியமா வந்துருவியா?
தலைமாடு காக்க முக்காலும் சத்தியமா வந்துருவேப்பா.
நான் கூப்பிடையில வருவியா?
நீ யாரு?
நீ யாருப்பா?
நான் தாப்பா நொண்டிசாமி.
நான் யாரா கோட்டைக்கு?
நான் யாரு?
சொல்லுப்பா, உன் கோட்டைக்கு யாரு?
என் கோட்டைக்கு மகாராசப்பா.
மகராசி என்ன சொல்றது?
அப்படியா சொல்றது?
என்னன்னு சொல்றது உன் பாசையில?
உன் பாத்த பேசுறா.
நான் யாரு?
உன் கோட்டைக்கு பூஜை செய்யறவனா என்னன்னு சொல்றது?
எந்திரிச்சு என்னை பார்த்து சொல்லு, என்னை பார்த்து சொல்லு.
எப்படி சொல்றது? உன் உன் பாசையில எப்படி சொல்றது?
பாரு, இங்க என்ன பாரு. முகத்தை பாரு, விளங்குதா? விளங்குதா? நான் யாரு சொல்லு.
ஆ, என்னப்பா அப்படி சொல்றான்?
ஆசை.
சூப்பர். பூசாரின்னு கூட சொல்லக்கூடாது. என் கோட்டைக்கு ஆசை அடிச்சுவாரு, அதுதான் தெய்வம்.